சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் வருகா வருக வருக நேசக்குறமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிறுகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனா சடதியில் வருக. ரகண பவ சர ரிகண பவ சரி ரி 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 ரிண பவ சரகண.